ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த உலகத்தில் அன்பு என்பது எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒன்று. அந்த அன்புக்கு தானே மனுஷன் ஏங்குதான். அந்த அன்பு தான் நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமானதாக இருக்கும். அது இல்லாமல் தான் இன்றைக்கி வாழ்க்கை அநேகருடைய வாழ்வில் ஒரு பெரிய கசப்பு, ஒரு இடைவெளி, துக்கம். இந்த அன்பு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் நம்ம சொல்லவே முடியாது. தேவன் மீது வைக்கிற அன்பை குறித்து 1 கொரிந்தியர் 13 வாசிக்கும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும். அது மனித அன்பில் வந்து சேராது. அது கிறிஸ்துவுக்கும் மனிதனுக்கு உள்ள ஒரு அன்பு. அந்த அந்த விலையேறப்பட்ட இயேசுவின் அன்புக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் கிடையாது. ஆனால் சில பேர் அந்த அன்பை ரொம்ப அற்பமாக நினைக்கிறாங்க. அதனால தான் சர்ச்சைக்கு போகிறது கிடையாது, வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது, ஜெபம் பண்ணுறது கிடையாது, வேத வாசிப்பு கிடையாது, துணிகரமாய் பாவம் செய்வது, பொல்லாப்பு செய்வது, துன்மார்க்கமாய் நடப்பது, இதெல்லாம் அந்த அன்பின் மேன்மையை பற்றி தெரியாதனால. உலகத்தில் இருக்கக்கூடிய அன்பை தான் சில பேர் ஜாதினா ஒரு பெரிய அன்பு வந்துடும், சொந்தக்காரங்கன்னா ஒரு அன்பு வந்துடும், தான் குடும்பம்னா ஒரு பெரிய அன்பு வந்துடும். எல்லாம் டூப்ளிகேட், எல்லாம் ஒரு நாள் மாறும். ஆனால் அன்பிலே அதிசயமான அன்பு அப்படின்னா இயேசுநாதருடைய அன்பு மட்டும்தான். அதற்கு ஈக்குவல் போட்டு யாரையும் போட முடியாது, அதுக்கு அவரை தான் போடணும். அப்படி ஒரு அன்பை நம்ம மீது வைத்தவர் ஆண்டவர் இயேசு மட்டும்தான். அதனால் நீங்கள் அன்பிற்காக ஏங்கி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு குடும்பத்தில் எதிர்பார்த்தேன், வெளியில் எதிர்பார்த்தேன், பிள்ளைகள் மத்தியில் எதிர்பார்த்தேன்னு நீங்கள் கண்ணீரோடு அல்லது மனிதனுடைய பாரத்தோடு இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சு என்னை எப்போதுமே நேசிக்கிற ஒரு அன்பு இருக்கு, இதை நான் நினைக்காம ஏன் மற்ற அன்பை எதிர்பார்க்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் புத்திசாலிகள், நாம தான் பாக்கியவான்கள். ஏன்னா அவர் ஒருவர் தான் நிலையான அன்பு அப்படிங்கிற அதிசயம். அதுக்கு விளக்கமே நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா உலக அன்புக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கிறது. அதுக்கு உள்ளே இருந்தால் தான் அவங்க நமக்கு ஒன்று செய்தால் நாம் ஒன்று செய்யணும். ஒரு டீ வாங்கி கொடுத்தா நாம் அடுத்த டீ வாங்கி கொடுக்கணும். நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், அந்த அன்பு போயிடும். எப்போ பார்த்தாலும் ஒருவர் விரும்புகிற மாதிரியே நடக்கணும். விரும்புகிற மாதிரி நடக்கலைன்னா தலைகீழ மாற்றிடுவாங்க.
நீங்கள் அநேக பாதைகளை நீங்கள் கடந்து, நானும் கடந்து வந்திருக்கிறேன். அப்படி அந்த அன்பு மாறும்போது பார்த்தீங்கன்னா பொய்யை தாராளமாக சொல்லுவாங்க. அதனால் அந்த அன்பை பற்றியே கவலைப்படாதீங்க. ஒரு அதிசயமான அன்பை குறித்து பவுல் தன் நிருபத்தில் எழுதுகிறார் பாருங்க. ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
பார்த்தீங்களா, யார் யாரை நேசிக்கிறா பாருங்க. 7ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது.
நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
பார்த்தீங்களா, ஒருவேளை நீதிமானாக இருந்தால் நல்லவனாக இருந்தா. 6ஆம் வசனம் வந்து இப்படி சொல்லுது, பலனற்றவர்களாக இருக்கும்போதே தேவன் நம்ம மேல அன்பு வச்சார். பாவிகளாக இருந்தோம், தரித்திரராக இருந்தோம், துன்மார்க்கமாக இருந்தோம், கைவிடப்பட்டு இருந்தோம், எல்லாருமால் வெறுக்கப்பட்ட நிலைமையில் இருந்தோம். அந்த நிலைமையில நம்ம தேடி வந்த அன்பு தான் இயேசுவின் அன்பு. அதுதான் அது அதிசயமானது. பாவியை யாராவது நேசிப்பாங்களா? வீட்டிலே அடங்காத பிள்ளைய நேசிக்க போடா அப்படின்னு விட்டுருவாங்க. அப்போது நாம் வாழ்க்கையிலே நம்ம லிஸ்டே பாவி தான். அதனால் பாவியை தேடி வந்தவர் இயேசு. பாவத்தை வெறுக்கிறாரே தவிர பாவியை ஒருபோதும் வெறுக்க மாட்டார். நீங்கள் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ எந்த பாவத்துக்கு அடிமைப்பட்டு நீங்கள் மன சஞ்சலத்தோடு நீங்கள் இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா பாவத்தை விட்டுருங்க. பரிசுத்தராக இயேசுவை பிடித்து கொள்ளுங்கள். அவர் நம்ம மேலே இப்பவும் அன்பாய் தான் இருக்கார். இன்றைக்கி நேசிக்கார பாஸ்டர், கண்டிப்பாக நீங்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்து இன்றைய நிலைமையில மன உளைச்சலோடு பாரத்தோடு இதை கேட்டுருது, இன்றைக்கும் உங்களை நேசிக்கிறார். அப்படி அன்புக்குள்ளே வாங்க. அந்த அன்பு உங்களை கண்டிப்பாக உயர்த்தும். God bless you.